Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் வேண்டான்னு தூக்கி போடக்கூடிய பழைய வளையலை வச்சு எப்படி வந்து அழகாக வீட்டை வந்து டெக்கரேட் பண்ணலாம், நம்மளோட செலவுகளை எப்படி குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு நாலு வளையல் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கண்ணாடி வளையல், நம்மக்கிட்ட வந்து ஒத்த ஒத்த வளையலாக சில வளையல் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு நாலு வளையல் வந்து எடுத்திருக்கேன். நாலு வளையலையும் நான் வச்சுருக்க மாதிரி இந்த மாதிரி ஒன்று பக்கத்தில் ஒன்று வந்து அடுக்கி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து கட்டுறதுக்கு நம்ம உள்ள நூல் இல்லாட்டி சாதாரண உங்ககிட்ட பூ கட்டுற நூல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை வச்சு வந்து நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு வந்து ரெண்டாக மடக்கி வந்து நான் கட்டியிருக்கேன். இந்த மாதிரி வந்து உங்ககிட்ட நூல் இருந்துச்சுன்னா கட்டிக்கோங்க. இல்லை உள்ள நூல் வச்சு கட்டினீங்க அப்படின்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி வந்து கட்டிக்கோங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு ரெண்டு வளையல் வந்து கட்டி காட்டியிருக்கேன். அதே மாதிரி அந்த ரெண்டு வளையலையும் அப்புறம் இந்த நாலு வளையலையும் சேர்த்து வந்து கட்டிக்கலாம். இப்போ இந்த நாலு வளையலை நம்ம சேர்த்து வந்து கட்டிட்டு எக்ஸஸாக இருக்கிற நூலையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கட்டப்பை குச்சி வந்து எடுத்திருக்கேன். இந்த கட்டப்பை குச்சியை இந்த நாலு வளையலுக்கு மேலே வச்சு வந்து நம்ம கட்ட போகிறோம். கட்டுறதா இருந்தாலும் கட்டிக்கலாம், இல்லை உங்ககிட்ட டேப் இருந்துச்சு அப்படின்னா செல்லோ டேப் வச்சு ஒட்டிக்கலாம். ஆல்ரெடி வளையலே வந்துட்டு இந்த மாதிரி நூல் வச்சு கட்டினதுனால மேலேயும் வந்து நூலே வச்சு கட்டிக்கிறேன். அப்படி கட்டினோம் அப்படின்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நீட்டாக நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி வந்து நாலு வளையலையும் வந்து சேர்த்து கட்டிக்கலாம். இந்த மாதிரி கட்டிட்டோம். எக்ஸஸாக இருக்கிற நூலை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இதை நம்ம வந்து ஹேங்
பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதே மாதிரி வந்து நூல் இல்லை உள்ள நூல் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட்டப்பை குச்சிக்குள்ளே வந்து விட்டு நம்ம வந்து கட்டிக்க போகிறோம். நான் வந்து சாதாரண நூல் தான் வந்து எடுத்திருக்கேன். நூலை வந்து இந்த மாதிரி கட்டப்பை குச்சிக்குள்ளே விட்டுட்டு அதை வந்து கட்டிக்க போகிறேன். இப்போது இதை வந்து நம்ம எங்கே ஹேங் பண்ணலாம் அப்படின்னா நம்ம வீட்டில் ஜன்னல் கம்பி இருந்ததுன்னா ஜன்னல் கம்பியில் கட்டி விட்டுக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட வந்து பீரோ இருக்குன்னா பீரோக்குள்ளே வந்து மாட்டி விட்டுக்கோங்க. மாட்டிட்டு இதை வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மாதிரி ஷால் வந்து போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். காலேஜ்லாம் போகிறவங்களா இருந்துச்சுன்னா ஷால் வந்து இந்த மாதிரி வெளியிலே நீங்கள் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா டெய்லி வந்து உங்களுக்கு வந்து ஷால் இந்த மாதிரி எடுத்து போட்டுக்க வசதியாக இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஷால்லாம் வந்து நம்ம எவ்வளோ தான் மடித்து வச்சாலும் கலைஞ்சிட்டே இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஆர்கனைசர் வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இருக்க பழைய வளையலே போதும். இது கூடவே வந்துட்டு நம்ம அந்த மாதிரி குழந்தைங்களோட பேண்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் போட்டுக்கலாம். இல்லை அவங்களோட ஐடி கார்டு அப்புறம் பெல்ட் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி வந்து கண்ணாடி வளையல் தான் வந்து எடுத்திருக்கேன். இதே மாதிரி ஒரே கலரில் இருக்கிற மாதிரி வளையல் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதில் ரெட் கலரில் எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு நம்ம வந்து ஒன்று மேலே ஒன்று வந்து அடுக்க போகிறோம். அதுக்கு நான் ஃபெவிகால் தான் அப்ளை பண்ணிவிட்டு ஒன்று மேலே ஒன்று ஒரு பத்து வளையல் இருக்கிற மாதிரி வந்து அடுக்கி எடுத்துக்கலாம். அது வந்து நம்ம விருப்பம் தான், எவ்வளோ வளையல் வேணாலும் நம்ம வந்து அடுக்கிக்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சு ஆறு வளையல் அளவில் வந்து அடுக்கி எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு வந்து ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வந்து செட்டாக விட்டுறணும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்கும். இப்போ இது வந்து காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து எடுத்து காட்டியிருக்கேன். இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இதில் வந்து வேறு ஏதாவது பெயிண்ட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், இல்லை வந்து நார்மலாக விடுறதா இருந்தாலும் உங்களோட விருப்பம். நான் வந்து நெயில் பாலிஷ் வச்சு தான் வந்துட்டு பெயிண்ட் பண்ணியிருக்கேன். ஒரு மாதிரி கோல்டன் கலரில் எனக்கு வேணும் அப்படிங்கிறதுனால லைட்டாக அந்த ரெட்டிஷ்லேயும் கோல்டன் கலரில் வேணும் அப்படிங்கிறதுனால நான் அப்படி ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இது கீழே வந்துட்டு நம்ம எம்டியாக இருக்கிறதுனால ஒரு கா கேலண்டர் அட்டை மாதிரி இருக்குது, அதை தான் வச்சு நான் வந்து கீழே வந்து கொடுக்க போகிறேன். இப்போ இதில் வச்சுட்டு நான் அதை வந்து ஃபெவிகால் போட்டு ஒட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த ஷேப்க்கு வந்து தகுந்தாப்பில் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ ஃபெவிகால் போட்டு வந்துட்டு நல்லா வந்து ஒட்டிட்டு காய விட்டுறலாம். காஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அந்த ஷேப்க்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் காஞ்சதுக்கப்புறம் வந்து அந்த ஷேப்க்கு வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ கட் பண்ணியாச்சு. இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம்னா, இந்த மாதிரி குட்டியாக லைட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா வச்சுக்கோங்க. வச்சு பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம வந்து ஷெல்ஃப்லலாம் வந்து வச்சுக்கலாம். இப்போ நான் லைட் ஆஃப் பண்ணிட்டு காட்டுற பாருங்கள், இந்த மாதிரி பிரைட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஆர்கனைசர்லாம் நம்ம வீட்டிலேயே வந்துட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக வந்துட்டு நான் இந்த மாதிரி எல்லோ கலர் வளையல் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கோல்டன் கலர் வளையல் வச்சுட்டு இந்த மாதிரி வந்து மேலே மேலாக்கில் வந்து அடுக்கிக்கலாம். ஒன்று மேலே ஒன்று வந்து அடுக்கிட்டு இதை வந்து நான் வந்து செல்லோ டேப் போட்டு வந்து ஒட்டிக்கிறேன். ஒன்றோட ஒன்று இருக்கிற மாதிரி ஒட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு ஒரு ஆறு ஏழு வளையல் அளவில் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி வந்துட்டு நம்ம ஒட்டிட்டு இதில் நம்ம வந்து நிலையில கூட போட்டுக்கலாம். நல்லா வாசலில் போட்டோம்னா பார்க்குறதுக்கு வந்து நல்லா டெக்கரேட்டிவாக அழகாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இதை வேறு பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு ஏதாவது ஆணி இருந்துச்சுன்னா ஆணியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நம்மளோட கர்ச்சீஃப் அப்புறம் குழந்தைங்களோட சாக்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இந்த மாதிரி டம்ளர் ஹோல்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் கண்ணாடி வளையல் இல்லாமல் மெட்டல் வளையல் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை வந்து நான் வந்து சும்மா கதவோட பின் பக்கம் தான் வந்து மாட்டி விட்டுருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் பாத்திரம் அடுக்கி வைக்கிற ஸ்டாண்ட் இருந்துச்சுன்னா அதில் கூட வந்து மாட்டிக்கலாம். மாட்டிட்டு இந்த மாதிரி டம்ளர் வந்து ஒன் பை ஒன்னாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும், ரொம்ப நீட்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி வந்து வளையல் எடுத்திருக்கேன். இது வந்துட்டு மெட்டல் பேங்கில் விட கூட ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி வளையலில் ஒரு நூல் வந்து கட்டிக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட ஆணி இருந்துச்சுன்னா டேரெக்டாக ஆணியில் மாட்டிக்கலாம். இப் இல்லை ஆணி இல்லை அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி நூல் கட்டிட்டு அதை வந்துட்டு ஜன்னல் கம்பியில் கூட கட்டி விட்டுக்கலாம். இதை வந்து கிச்சனில் தான் நம்ம ஜன்னல் கம்பியில் வந்து கட்டி கட்டிக்க போகிறோம். இதை வந்து எதுக்காக அப்படின்னா கிச்சனில் டவல் வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த டவல் ஹோல்டரை தான் இதை வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். இதை நீங்கள் வந்து ஆணி இல்லாத இடத்துல அந்த கிச்சனில் கண்டிப்பாக ஜன்னல் கம்பி இருக்கும். ஜன்னல் கம்பியில் வந்து மாட்டி விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா டவல் ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அந்த மாதிரி ஒத்த ஒத்த வளையல் இருக்கும்ல, அந்த மாதிரி வந்து கலர் வேறு வேறு கலரில் இருக்கக்கூடிய ஒத்த ஒத்த வளையல் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு நம்ம வந்து அதே மாதிரி தான் செல்லோ டேப் போட்டு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்க போகிறோம். இப்போ வந்து ஒரு மூணு வளையல் இருக்கிற மாதிரி வந்து ஒட்டிக்கலாம். மூணு வளையலை வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கலாம். இப்போ நான் ஒட்டுற மாதிரியே வந்து ஒட்டிக்கோங்க. இப்படி வந்து நான் வந்து ஒட்டி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ரெண்டு வளையலும் அப்புறம் அது கூட இன்னொரு வளையல் வந்து ஒட்டிக்கிறேன். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மூணு வளையல் வந்து ஒட்டி எடுத்துக்கிருக்கேன். ஒட்டினதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஒரு ஃப்ளவர் ஷேப்புக்கு தான் வந்து ஒட்டி எடுத்துக்க போகிறோம். இப்போ இது கீழே ரெண்டு வளையல் வச்சு இந்த மாதிரி ஃப்ளவர் ஷேப்பில் வந்து ஒட்டி எடுத்து எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒட்டிட்டு காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ இந்த வளையலெல்லாம் ஃப்ளவர் ஷேப்க்கு வந்து ஒட்டி எடுத்தாச்சு. இதை வந்து உங்கள் வீட்டில் ஆணி இருந்துச்சுன்னா ஆணியில் மாட்டிக்கோங்க. அப்படி இல்லைனா சவுத்தில் நார்மலாக வந்து செல்லோ டேப் போட்டு ஒட்டிக்கோங்க. இது வந்து சூப்பராக டெக்கரேட்டிவாக இருக்கும். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி பேங்கிள் வந்து எடுத்திருக்கேன். கண்டிப்பாக இந்த மாதிரி வளையல் வந்து எல்லார்கிட்டேயுமே இருக்கும். ஒரு மாதிரி கலர் மங்கி போய் நம்ம வந்து போட மாட்டோம். இந்த மாதிரி வளையலை இந்த மாதிரி நாலாக வச்சு நான் வந்து ஒட்டியிருக்கேன். செல்லோ டேப் போட்டு ஒட்டுறதா இருந்தாலும் ஒட்டிக்கலாம், இல்லை வந்து நூல் வச்சு கட்டுறதா இருந்தாலும் கட்டிக்கலாம். அந்த மாதிரி கட்டிட்டோம் அப்படின்னா இப்படி தான் இருக்கும். இந்த ஷேப்பில் வந்து கட்டி எடுத்துட்டிங்க அப்படின்னா இதை வந்து ஒரு டம்ளர் ஹோல்டராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய வீடுகளில் கிச்சனில் ஷெல்ஃபு ஸ்டாண்டு எதுவுமே இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல இதை வந்து ஜன்னல் கம்பியில் வந்து இந்த மாதிரி நூல் இல்லை சணல் போட்டு கட்டி டம்ளர் ஹோல்டராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ டம்ளர் வேணாலும் தாங்கும். வேண்டான்னு தூக்கி போடுற பழைய வளையல்களை தூக்கி போடாமல் இந்த மாதிரி வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்களாக வந்து அழகாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் பார்த்த ஏதாவது ஒரு டிப்பாவது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.